உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் ஐந்து கூடிய யோகாதிபதி. இந்த யோகாதிபதி ரெண்டு கூடிய தனாதிபதி வீட்டில் இருந்தால் என்ன நன்மைகள் எல்லாம் ஏற்படும்? யோகத்தை தரக்கூடியவர் தனத்தை தருகிறார். அப்ப என்ன ஆகும்னா பல வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள். அதே மாதிரி பத்து கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பத்துனா தொழில்காரகன், தொழில் செய்பவரே ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் வரக்கூடிய வருமானங்கள் அதிகமாகிறது. நண்பர்களே, ஒரு மனிதனுடைய அதிகபட்ச தைரியம் என்ன நினைக்கிறீங்க? அதிகபட்ச தைரியம் என்ன சொல்லுங்க பாப்போம். அதிகபட்ச தைரியம் என்றால் என்னன்னா, நான் நல்லா திடகாத்திரமா இருக்கேன், சரி, வேற என்ன தைரியம்? எனக்கு சுத்தி பந்துக்கள்லாம் இருக்காங்க, நான் அப்பா அம்மா அக்கா தங்கள்லாம் இருக்கேன், சரி. அடுத்த தைரியம் எக்கனாமிக்கல் தைரியம், பொருளாதார தைரியம் தான் பெரிய தைரியம். என் பேக்கெட்டில் இவ்வளோ காசு இருக்குது, நான் வந்து இவ்வளோ தூரம் நான் நான் வந்து இதை பண்ணுவேன், எங்கள் அக்காவுக்கு கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து கொடுப்பேன், அந்த மாதிரிலாம் இந்த தைரியத்தெல்லாம் உண்டாக்குறது எதுன்னா பணம். அந்த பணத்தை தர வைக்கிறது எது? தொழில். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, தொழில் மட்டும்தான் பணத்தை த சம்பாதிக்கிற ஒரு ஒரு ஃபேக்டரியா இருக்கு. நீங்க என்ன தொழில் வேணா பண்ணுங்க.
அந்த தொழிலில் கிடைக்கிற லாபம் என்பது ஒரு நிலையான வருமானமாக இருக்கும் பொழுது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், டெய்லி எனக்கு இவ்வளோ பணம் வந்துடுது சார், நான் வந்து இதை சேவிங்ஸ் பண்ணாலே போதும், நான் நல்லா இருப்பேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த ரெண்டு கூடிய ரெண்டாம் இடத்திலே பத்து கூடிய தொழில்காரகன் செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த தொழில் என்பது அபிவிருத்தி அடைகிறது. அதுதான் முக்கியமான விஷயமே. அதுதான் அந்த ரெண்டாம் இடம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு இடம். பணம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னா என்ன வேணா நீங்க காரணம் சொல்லிக்கிங்க, இப்படியாக்கும் அப்படியாக்கும் என்னன்னு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய நிரந்தரமான தைரியம். சார் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்க முடியல சார், வேற ஹாஸ்பிட்டல் மாத்திரம் பணம் வேணும். உயர்தரக சிகிச்சைக்காக மேல்நாட்டுக்கு அனுப்புறேன், பணம் வேணும். எதை வேணா சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு டேக்லைன் தான், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். எல்லாமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பணத்தை தரக்கூடியவராக மங்களகாரகனாக இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் வந்து பணத்தை தர ஆரம்பிச்சிட்டாருன்னா செவ்வாய் வந்து மின்னலை போல ஒரு மகன் பிறப்பான்பாங்க. செவ்வாய் இருந்தா மின்னல் மாதிரி பணம் வரும். மின்னல் மாதிரி பணம் வரும்னா அப்ப மின்னல் மாதிரி மறைஞ்சிருமான்னு கேட்காதீங்க. அந்த வேகத்துல பணம் வரும் உங்களுக்கு. செவ்வாய்னா நில வழக்கு. நிறைய நிறைய பேர் வீட்டில் லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது சார், எங்கள் அண்ணனே எனக்கு எதிராக வந்து கேஸ் போட்டிருக்காரு, இந்த லேண்ட் எனக்கு குதிர்ந்து வருமானு எனக்கு தெரியல. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த லேண்டு குதிர்ந்து வரும், அந்த பிரச்சனை என்னால் முடியும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த லேண்டுனால கிடைக்கக்கூடிய பணத்தை உங்களுக்கு வாங்கி தருவார். இதெல்லாம் நடக்கும். செவ்வாய் வந்து நினைச்சா முடியாத காரியம்னு ஒன்று கிடையாது. அதனால தான் அசகாய புலி புலி சேனாதிபதி கிரகங்கள்லயே வந்து ரொம்ப வைப்ரண்டான ஒரு ஆள் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பேச்சு கட்டளையிடும் தொனி வருகிறது. ஒரு வீட்டில் ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக நீங்கள் மாறுறீங்க. நீங்கள் சொன்னால் நாலு பேர் கேட்பான். அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு வார்த்தை, நம்பிக்கை தரும் வார்த்தைகளை நீங்கள் சொல்வீர்கள். உங்கள் பேச்சுக்கு மறுப்பு சபை மரியாதை என்பது கிடைக்கிறது. சபை மரியாதை, அவர் சொல்லிட்டார்ல, அவர் சொன்னால் சரியா இருக்கும் அப்படின்னு நாலு பேர் மதிப்பான். அதுதான் இதுக்கு வாழ்க்கை, மனித வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய பெரிய கௌரவம் என்னன்னா இதெல்லாம் தான். அவர் சொன்னால் செய்வார், அவர் நல்லவர், இப்படிப்பட்டவர், அப்படி இதெல்லாம் தான் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள். அதை செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிறப்புறவே தருகிறார். இரண்டாம் இடமாகப்பட்ட சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது சூரியனை போன்ற பிரகாசத்தை தருகிறார். நண்பர்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நம்மகிட்ட இல்லைன்னா இந்த ரத்த ஓட்டம், இந்த வேகமே இருக்காது. இந்த வேகத்தை முடிவு பண்றதே செவ்வாய் தான். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் வேகமா இயங்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது படிப்பு படாப்பட்டுன்னு படிச்சிருவாங்க, அப்படி டக்குன்னு படிச்சிருவாங்க. ஒரு நைட்லாம் படிச்சு ஒரு நைட்டுக்குள்ள படிச்சிருவாங்க. இது என்ன பெரிய பிரமாதம், மனசை ஊன்றி படிச்சு படிச்சிருவாங்க. என்னடா படிச்சுட்ட? நீங்க நினைச்சா படிக்கலாம், நீங்க நினைச்சா எப்பேற்பட்ட சமயம் படிக்கலாம். ஆனா நீங்க நினைக்கணும், அதான் விஷயம். நான் வேணா எழுதி தரேன், ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சிருங்க பார்ப்போம். நான் வேணா எழுதி தரேன், ஒரு நூறு பக்க புக்கு க ஒரு தெளிவாக படிச்சிருங்க. நீங்க ரெண்டு இருபதாவது பக்கம் எடுக்கும்போது உங்க கை மொபைலை போய் தொடும். திரும்ப யாராவது அனுப்பிச்சாங்களா அனுப்பிச்சாங்களா அனுப்பி ஆமாம், நம்ம அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் பிஸி. நம்மளால் அந்த மொபைலுங்கிற சிறையிலேருந்து வர முடியல. இன்னைக்கு நான் படிக்கலாம்னு நினச்சி உட்காருவோம். படிக்கலாமா இன்ஸ்டா பார்க்கலாமா? இன்ஸ்டா பார்க்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே ஆப்ஷன் தான். படிக்கலாமா வேறு ஏதாவது பண்ணலாம், வேறு ஏதாவது பண்ணலாம். சோசியல் மீடியா நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. அதுலேருந்துலாம் உடச்சிக்கிட்டு, சார் இந்த எக்ஸாம் எழுதுனா நான் வந்து அடுத்த லெவல் போவேன், இந்த எக்ஸாம் எழுதுனா நான் இன்ஜினியர் ஆகிடுவேன், இந்த எக்ஸாம் எழுதுனா எனக்கு மெரிட்லேயே சீட் கிடைக்கும், இந்த எக்ஸாம் எழுதுனா நான் ஒரு ரூபா தர தேவையில்ல, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்கும், இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதுதான் இந்த செவ்வாய் தரும் அற்புத பலன்னு சொல்கிறது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது படிப்பிலே முதன்மை பெற வைக்கிறார். ரெண்டாம் இடம் என்பது பேச்சு என்பதால் செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க, படக் படக்குன்னு பேசிடுவீங்க. தைரியத்தின் உச்சம் என்பதால் வேகமாக வார்த்தைகள் வரும். நீ என்னடா எனக்கு சொல்றது தேவையில்ல போடான்றுவீங்க. ஒரே தூக்கி அந்த பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவீங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வருவது மிகுந்த தனலாபத்தை அளித்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் கிளாங் நகரிலே துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள்லாம் நேரடியாக வந்து என்னை சந்திக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.